வணக்கம் நண்பர்களே! சல்லியர்கள் திரைப்படம் தொடர்ந்து சர்ச்சையிலேயே இருப்பது மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. சுரேஷ் காமாட்சியின் போராட்டத்தின் அரசியல் அர்த்தம் இது ஒரு தயாரிப்பாளரின் கோபம் அல்ல. இது ஒரு தமிழ் சினிமா சுயமரியாதை போராட்டம். கேள்வி இதுதான்: தமிழர்களின் வரலாறும் அரசியலும் பேசும் படங்களுக்கு தமிழ்நாட்டிலேயே இடமில்லை என்றால், அந்த திரையரங்குகள் யாருக்கானவை? PVR மற்றும் INOX நிறுவனங்கள் உடனடியாக சல்லியர்கள் தமிழ்நாடு முழுவதும் வெளியிட வேண்டும் என்பது தமிழ் தேசியவாதிகளின் வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நாம் உறுதியாக வெல்லுவோம். இதை உறக்க உலகிற்கு சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.